ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 61 KANDHAR ANDHAATHI பாடல் 59 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேர்ப்பது மாலய நீரோற்பலகிரி தெய்வ வள்ளி சேர்ப்பது மாலய முற்றாரெனப் பலர் செப்ப வெப்பு சேர்ப்பது மாலயவத்தை மண் யாக்கை சிதைவதன் முன் சேர்ப்பது மாலய வாசவன் செப்பிய செப்பதத்தே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 59 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சேர் நெருங்கி இருக்கும், பதும் தாமரைகளும், ஆள் அசைகின்ற, ஐய ஜலத்தின் கண், நீலோற்பல புஷ்பங்கள் மலரும், கிரி திருத்தணி மலையில் வாழும் தெய்வ தெய்வீக சக்தியாகிய வள்ளி சேர்ப்ப வள்ளி நாயகனே துமால் தும்மல் ஏற்படும் பட்டது லயமுற்றோர் இறந்துவிட்டார் என என்று பலர் செப்ப பலரும் ஆச்சரியத்துடன் சொல்வதற்கு முன் வைப்பு உஷ்ணம் சேர்ப்பது சிலோத்துமம் மால் மயக்கம் ஐ அவத்தை ஜாக்கிரத் சொப்பனம் சுசுப்தி சூரியம் துரியாத்தியம் என 5 அவஸ்தைகளும் மண் நிரம்பியிருக்கும் யாக்கை இந்த உடல் சிதைவதன் முன் அழிந்து போவதற்கு முன் மால் அயவாசவன் விஷ்ணு பிரம்மா இந்திரன் இவர்கள் செப்பிய போற்றி வணங்கும் சேப்பதத்தே சிறந்த உன் திருவடி தாமரையில் சேர்ப்பது என்னை சேர்த்தருள வேண்டும். பொழிப்புரை விளக்க உரை.
தணிகாசலனை வள்ளி மணாளனை வேப்பு, சிலோத்மம், மயக்கம் முதலிய கேடுகள் நிறைந்த இந்த உடல் அழிவதற்கு முன் தும்மல் ஏற்பட்டு இறந்தான் என்று பலர் பேசுவதற்கு முன்னும் தேவர்கள் எல்லாம் புகழும் உன் திருவடிகளில் என்னை சேர்த்து கொள்ள வேண்டும். விளக்கம். ஒரு முறை தணிகைமணி செங்கல்வராயன் பிள்ளை திருப்புகழ் பதிப்பாசிரியர் தணிகேசன் சன்னதியில் KANDHAR ANDHAATHI பிராணம் செய்து வரும்போது இந்த அந்தாதியை ஓத மறந்துவிட்டார். அன்று இரவு குமரக்கடவுள் ஓர் அந்தண சிவனாய் அவர் கனவில் தோன்றி அந்தாதியில் ஒரு எலுமிச்சம்பழ பாட்டை மறந்துவிட்டாயே என்று சிரித்தபடி கூறினார். பழைய காலத்தில் பெரியவர்களை பார்த்து போகும்போது கையுறை என்று சொல்லப்படும் எலுமிச்சம் பழத்தை எடுத்து செல்வது வழக்கம். அதனால் தணிகேசனுக்கு இந்த அந்தாதி பிடித்த காணிக்கை என்று தெரிய வருகிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.